ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இன்றைக்கி ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு. ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. இன்றைக்கி எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி அஞ்சு. ஒரு கிராமுக்கு இன்றைக்கி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது. ஒரு சவரனுக்கு இன்றைக்கி நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க.